periyazhvar thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் பதினெட்டாம் பாசுரம். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணுந்திறத்து மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு வண்ணமெழில்கொள் மகரக்குழைவை திண்ணமிருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணபிரான் காதில் அணிந்திருக்கக்கூடிய மகர குண்டலங்களின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது எம்பெருமான் பிரளய காலத்தில் பூமியையும் மலைகளையும் கடல்களையும் சப்த லோகங்களையும் தன்னுடைய திருவயிற்றிலே வைத்து காப்பாற்றினான். அதை அவன் எப்படி செய்தான் என்னால் மிகவும் மகிழ்ச்சியுடன் செய்தானாம். என்ன மகிழ்ச்சி என்றால், இவைகள் அனைத்தையும் பிரளயம் அழிக்காதபடி காக்கப் பெற்றோம் என்று மகிழ்ந்து தன்னுடைய வயிற்றில் வைத்திருந்தானாம். அப்படிப்பட்ட அந்த கண்ணபிரானுடைய அழகிய நிறங்கொண்ட அனைவரையும் கவரக்கூடிய அந்த மகர குண்டலங்களின் அழகை வந்து பாருங்கள் என்று காண்பிக்கிறாள் இப்பாசுரத்தில்.